நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில் குடைப்பிடிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதே போல குருடனுக்கு கண் தெரிந்து விட்டால் அவன் முதலில் தூக்கி எறிவது அத்தனை நாள் அவனுக்கு துணையா நின்றது பாருங்க அந்த கைதடி, அதை தான் சார் முதல்ல தூக்கி அடிப்பான். ஏனென்றால் இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். அதே மாதிரி தான் ஒருவருக்கு ராகு தசை வருதுன்னு வைங்க, நிறைய பணத்தை வாரி கொடுத்து புகழ் உச்சியில் உட்கார வைத்து ஆடு ஆடுன்னு ஆட வைப்பார் சார். அப்போ மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க சொல்ல மற்றவர்கள் இவர்கள் மதிக்கவே மாட்டாங்க. இவ்வளவு நாள் யாரெல்லாம் அவர்களுக்கு துணையாக நின்றார்களோ, யாரெல்லாம் சப்போர்ட்டிவாக நின்னாங்களோ, யாராக இருந்தாலும் அவங்கள தூக்கி அடித்து விட்டு இவர்கள் தனி பாதையை வகுத்து கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க சார். இவங்களாம் மற்றவங்களை பற்றி கவலையே பட மாட்டாங்க. ராகு தசை ஒருவருக்கு வருகிறது என்றால் முதலில் இவர் யார் பேச்சுமே கேட்க மாட்டார். சாதுரியமான கிரகம் சார் இது. மறைமுக தொடர்புகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். மறைமுக வாழ்க்கை, மற்றவர்களிடத்தில் ராங்கு பண்ணி மற்றவர்களிடத்தில் மாட்டிக்கொள்ளாமல் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பணத்தையும் புகழையும் கொடுத்து மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஒரு வாழ்க்கையை கொடுக்காம விடாது சார் இந்த ராகு. அதனால தான் ராகு தசை மட்டும்தான் ஒருத்தருக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் சார். மண்ணு மாதிரி இருக்கிற ஒரு மனிதனை மற்றவர்கள் போற்றத்தக்க வகையில் ஒரு ஏற்றத்தை கொடுத்துரும் சார் இந்த ராகு. சார் இதெல்லாம் அவங்க ஜாதக கட்டத்தில் யாருக்கு எந்த சமயத்தில் அந்த யோகம் செயல்படணும்னு வாங்கி வந்திருக்கணும் சார். அந்த யோகத்தை அவங்க பிறக்க சொல்லவே, ஒரு தாய் வயிற்றிலிருந்து ஒரு சிசு பிறக்குது, ஒரு குழந்தை பிறக்குதுனாவே அவன் தலையெழுத்த ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து தலையில் ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து தான் சார் வெளியே வரான். இந்தந்த காலத்தில் இது இது நடக்கப்பட வேண்டும், செயல்பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் பிரம்மனே நினைத்தாலும் மாற்றவே முடியாது. இருட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவனுக்கு பயம் என்பதே இருக்காது சார் இல்லையா? அதே போல தான் ராகு தசை வருதுனாக்கா அவனுக்கு பயம் என்பதே இருக்காது. பயப்படவே மாட்டான், யாருக்குமே பயப்பட மாட்டான் அந்த மனிதன். அப்படிப்பட்ட மிகப்பெரிய யோகத்தை தைரியமாக பயம் இல்லாமல் நமக்கு என்ன வேணுமோ அதை செயல்படுத்தி அந்த நோக்கத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய தைரியவான் இந்த ராகு தசை. ராகுன்னாவே ஒரு இருட்டு கிரகம் சார். அதுவும் சாதாரண இருட்டு நினைக்காதீங்க, மிக அடர்ந்த இருட்டுன்னு அர்த்தம். ராகு வந்து ஒரு நிழல் கிரகம். இது வந்து ஒரு ஷேடோ பிளானட், பருப்பொருள் இல்லாத ஒரு கிரகம்.
சார், சனி பகவான் வந்தால் எல்லாம் பயப்படுவோம் இல்லையா? சனி பகவான் சனி தசை வந்து ஐயோ சனி தசை வந்துடுச்சு, ஏழரை சனி வந்துடுச்சு, அஷ்டம சனி வந்துடுச்சு, அர்த்தாஷ்டம சனி வந்துடுச்சு அப்படின்னு பயப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க சனியை சனி பகவானை பார்த்து. அதே மாதிரி தான் ராகு தசை ஒருத்தருக்கு வருதுன்னா பயப்படுவாங்க, நல்லது கொடுக்க போகிறதா கெட்டது கொடுக்க போகிறதா அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு தசை வருதுனாவே அது நீண்ட கால தசை சார். பதினெட்டு வருடங்கள், மிகப்பெரிய நீண்ட கால வருடங்கள். ராகு தசை ஒருத்தருக்கு வருதுன்னா ராகு தான் பதினெட்டு வருஷம் அவர் தான் முதலாளி. அவருக்கு ராகு தான் முதலாளியாக இருந்து செயல்பட போகிறார்னு அர்த்தம். நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம் பல தோஷங்களை கொடுத்து அந்த மனிதனை நிலைகளை நிலை குலைய வைக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு. ஒரு அடர்ந்த இருட்டு கிரகம் சார். உங்க ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் யோகத்தையே கொடுக்கறதையே நிறுத்தக்கூடிய வல்லமை படைத்தது இந்த ராகு. இந்த ராகுவுடன் இணைய கிரகங்கள் பலமிழக்க செய்யும் சார். ராகுடன் எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய பலனை வந்து டோட்டலாக ஜீரோ ஆக்கிடும். அப்படிப்பட்ட ராகு மிகப்பெரிய ராஜ வாழ் ராஜ வாழ்க்கையை ஒரு மனிதன் மிகப்பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு வைங்க சார். அவனை பிளாட்ஃபார்ம் வாழ்க்கைக்கு கொண்டு வந்து சின்னாபின்னமாக்குறது இந்த ராகு தான். பிளாட்ஃபார்மில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவில் பணத்தையும் பொருளையும் கொடுத்து மற்றவர்கள் எப்படி இருந்தால் இப்படி ஆயிட்டான் பாருன்ற லெவலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முதல் தரமான வாழ்க்கையை மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்காம விடாது சார் இந்த ராகு. அப்போ ஒரு மனிதனுக்கு சார் ராகு தசை வருதுன்னா அது ராங்கு பண்ணி மிகப்பெரிய அளவில் கொடுக்க போதா இல்லை ராங்கு பண்ணி மாட்ட வைக்க போதான்னு தெரியணும். அதுதான் ஒரு ராகு தசை வருதுன்னா கரெக்டாக கணித்து சொல்லிடணும் சார். சார் இதுதான் ரூல்ஸ், இப்படி தான் போகணும். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க ராகு தசை வந்ததுன்னா. ராகு தசை வந்தாவே யாரும் மதிக்க மாட்டாங்க, யாருக்குமே பயப்படவும் மாட்டார்கள் சார். இந்த ராகு ராங்கு பண்ணி ராஜயோகத்தை கொடுக்கறதும் இருக்கு. ஆனால் ராங்கு பண்ணி அவயோகத்தை கொடுத்து நிர்கதி ஆக்கி சின்னப்பட்டமாக்குறது இந்த ராகு தான் சார். அதனால தான் உங்கள் லக்னத்தை பொறுத்து தான் இந்த ராகு தசை நல்லது பண்ண போதா இல்லை கெட்டது பண்ண போதான்னு சொல்லிட முடியும் சார். உங்கள் லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்தில். லக்னாதிபதி நன்றாக இருந்தால் தான் கெட்டதே செய்தால் கூட அதை வந்து சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கும் சார். லக்னாதிபதியினுடைய நிலையை பொறுத்து தான் ராங்கு பண்ணி மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுத்து நல்லது செய்ய போகிறாரா இல்லை ராங்கு பண்ணி மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கிறா போகிறாரான்னு பார்க்கணும் உங்கள் ஜாதக கட்டத்தில். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் உங்களுடைய ராகுனுடைய வீடு எது, எந்த வீட்டில் அமர்ந்திருக்கார், அதை வைத்து தான் உங்களுக்கு சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும். உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலமாக இருந்து ராங்கு பண்ணி மிகப்பெரிய அளவில் பணத்தையும் பொருளையும் கொடுக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால் கண்டிப்பாக கொடுத்தே ஆகும் சார். யார்கிட்டையும் மாட்டவே மாட்டாங்க.
எப்படி இருந்தாலும் ஒரு வக்ர கிரக தசை நடக்குதுன்னா கடைசி காலம், அந்த ராகுவினுடைய கழிவு காலத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் சார். அதனால ராகு தசை வந்தாவ கவனமாகவும் இருக்கணும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் அப்படித்தான் ஒரு அன்பர் வந்து, ஐயா எனக்கு ராகு தசை வரப்போகிறது, எனக்கு ஏற்றத்தை கொடுக்குமா இல்லை மாற்றத்தை கொடுக்குமா அல்லது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமா, ராங்கு பண்ணி மிகப்பெரிய அளவில் சம்பாதிப்பனா இல்லை ராங்கு பண்ணாமே சம்பாதிப்பனா இல்லை ராங்கு பண்ணி மாட்டிப்பனா அப்படின்னு ஜாதகத்தை தயவு செய்து ஆராய்ந்து பார்த்து எனக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முறைப்படி என்னை அணுகினார் சார் ஒருத்தர். நேற்றைக்கு காலையில் அணுகினார். அவருடைய ஜாதகம் பாருங்க. அவர் வந்து மே மாதம் பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் பிறந்தவர் அவர். அவர் ஜாதகத்தில் பாருங்க, ஜாதக கட்ட அமைவு சொல்றேன் பார்த்துங்க. லக்னத்தில் எந்த கிரகமும் கிடையாது. என்ன லக்னம்னு கேட்டீங்கன்னா விருச்சிக லக்னம். நான்காம் இடத்தில் குருவும் கேதுவும் அமர்ந்திருக்காங்க சார். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் குரு கேது மிங்கிளாகி உட்காந்துருக்காங்க. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் சனியும் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கு. ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்தானத்துல சந்திரன். அப்போ ராசியே மேஷ ராசியாக அமர்ந்து மேஷ ராசியிலேயே சூரியனும் புதனும் சேர்ந்து செவ்வாய் அமர்ந்திருக்கார். அதற்கடுத்து பாருங்க, பத்தாம் இடத்தில் ராகு தனித்து சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கு சார். அப்ப கிட்டத்தட்ட ஒன்பது கிரகங்களுடைய அடைவு சொல்லிட்டேன் இல்லையா. அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, இவர் லக்னா முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா லக்னாதிபதி நல்லாக இருக்கா பார்க்கணும் இல்லையா. லக்னாதிபதி நன்றாக இருந்தால் இவர் எப்படியா இருந்தாலும் ஒரு மனோ தைரியத்துடன் வாழ்க்கை கடந்து மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவான்னு சொல்லிடலாம் இல்லையா. அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, விருச்சிக லக்னாதிபதி மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். ராசி அதிபதியும் மேஷ ராசி அதிபதியும் மேஷ ராசியில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப லக்னாதிபதியும் பலம் பெற்று ராசி அதிபதியும் பலம் பெற்ற உன்னதமான சிறப்பான ஜாதகம் சார் இது. இவருக்கு பாருங்க, பரணி நட்சத்திரத்தில் தான் பிறந்த ஒரு அன்பர் இவர். அப்ப சுக்கிர தசை ஒரு ஆறு ஆறு வருஷம் ஐந்து மாதம், ஒரு ஆறரை வருஷம் கூட வச்சுங்க. அதற்கடுத்து வந்த சூரிய தசை, அதற்கடுத்து வந்த சந்திர தசை, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் இவருக்கு ஒரு நல்ல ஒரு படிப்பை கொடுத்தது சார். ஏன்னா லக்னாதிபதி நல்லா இருக்கார், ராசி அதிபதி நல்லா இருக்காருன்றத கவனத்தில் வச்சுக்கணும். புதாத்தி யோகத்தில் அமர்ந்து இருந்து மிகப்பெரிய ஒரு நல்ல படிப்பை கொடுத்து ஒரு டிகிரியை முடிக்க வச்சார். அதற்கடுத்து பாருங்க, இவருக்கு செவ்வாய் தசையில் தான் இப்போ இருக்கார். இன்னும் இரண்டு வருடங்கள் பெண்டிங் இருக்கு சார் அவருக்கு செவ்வாய் தசை. செவ்வாய் தசை லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று லக்னாதிபதி ஆறில் மறைந்து ஆறில் மறைந்து ஆட்சி பெற்றிருப்பதனால் ஆறாம் இடம் எடுத்து ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம்ன்றது வேற விஷயம். ஆனால் ராசி அதிபதி அவர் தான்றதை மறக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடம் பலம் பெற்றிருந்தால் உத்தியோகத்தில் சிறப்பான பதவிகள் கிடைக்கும் சார். நல்ல வேலையில் அமர்வார்னு அர்த்தம்.
லக்னாதிபதி ஆறில் போய் அமர்ந்து ஆறாம் வீட்டு அதிபதியும் ஆட்சி பெற்றிருக்க சொல்ல இவருக்கு நல்ல உத்தியோகம் கிடைத்தது சார். நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த உத்தியோகம் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இவர் நிலைப்பாடே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்தில் தூக்கிடும் சார். ஏனென்றால் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு நவம்பர் மாதம் பிறகு ராகு தசை ஆரம்பிக்க போகிறது என்பதை மறக்கக்கூடாது. அப்போ ராகு எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதை பொறுத்து தான் இவருக்கு சோப்பு சீப்பு வரலாறு என்ற இவருடைய வாழ்க்கை தரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் பத்தாம் இடம். பத்தாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் ராகு அமர்வு பெற்று இவருக்கு ராகு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாற்பத்தைந்து வரைக்கும் இவருக்கு ராகு தசையில் தான் இவர் இருக்க போறார். ராகுவினுடைய கட்டுப்பாட்டில் வரப்போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து. அப்போ இந்த ராகு தசை எனக்கு நல்லது செய்யுமா? செவ்வாய் தசை எனக்கு ஒரு நல்ல உத்தியோகத்தை கொடுத்தது ஐயா, ராகு தசை நல்ல யோகத்தை கொடுக்குமா இல்லை கெடுத்து குட்டிச்சவராகுமா? நீங்கள் தான் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு உங்கள் வாயால் சொல்லுங்க ஐயா, அது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஜாதக கட்டத்தை அனுப்பிச்சு வச்சார். அப்போ இவர் ஜாதக கட்டத்தில் பாருங்க, விருச்சிக லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் ராகு தனித்து அமர்ந்திருக்கார். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஒரு ராகு தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார். ஒரு ராகு தசை ஒரு மனிதனுக்கு நடக்குதுனாவே லக்னாதிபதி நல்லா இருக்காரா, ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறாரா, இதை வைத்து தான் ராகு கொடுக்க போகிறாரா கெடுக்க போகிறான்னு சொல்ல முடியும் சார். இதுதான் மெயின், எந்த அளவுக்கு அவருடைய யோகம் செயல்படுன்றது சொல்லக்கூடிய ஸ்தானம். அதற்கடுத்து ராகு அமர்ந்திருக்க வீட்டு அதிபதி எப்படி இருக்கார், ராகுக்கு சாரம் கொடுத்த வீட்டு அதிபதி எப்படி இருக்கார், இதை வைத்துத்தான் ராகு தசை எப்படி கொடுக்க போறாரா இல்லை கெடுக்க போறாரா. அது மட்டும் இல்ல, ராகுவை பார்க்கும் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல எந்த கிரகம் பார்க்குது, ராகுவை பாவ கிரகங்கள் தொடர்பு பெறுதா சுப கிரக தொடர்பு பெறுதான்னு பார்க்கணும் இல்லையா. இந்த ஜாதக கட்டத்தில் பாருங்க, சிம்ம ராசியில் அமர்ந்த ராகு, சிம்ம ராசியில் அமர்ந்தா கண்டிப்பா யோகத்தை கொடுக்காது. ஆனால் இவருக்கு யோகத்தை பன்மடங்கு கொடுத்து பன்மடங்கு குரோத் ஆவார் சார். இவரு மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான பணத்திற்கு சொந்தமாக போகிறீர்கள், சொந்தமாக்க போகிறீங்கன்னு சொன்னேன் நான் இவருக்கு. ஏனென்றால் இவருடைய ஜாதக கட்டத்தில் பாருங்க, ராகு சிம்ம ராசியில் அமர்ந்து அந்த சிம்ம ராசி வீட்டு அதிபதி, ராகுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி சூரியன் மேஷ ராசியில் உச்சதாரையில் அமர்ந்திருக்கார். அது மட்டுமல்ல, ராகுக்கு சாரம் கொடுத்தவன் அந்த பூர நட்சத்திரம், அந்த பூர நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரனான அந்த சுக்கிரன் பாருங்க மீன ராசியில் உச்சதாரையில் அமர்ந்திருக்கார் சார். அப்ப எப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் பாருங்க. எப்பவுமே ஒரு ஜாதக கட்டத்துல ராகு தசை வருதுன்னா வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் உச்சதாரையில் இருந்துட்டாவே போதும் சார், மிகப்பெரிய யோகத்துக்கு நிச்சயம் சொந்தக்காரன் சொல்லிடலாம். அது மட்டுமல்ல, அந்த ராகுவை எந்த பாவகிரகமும் பார்வைப்படலை சார். இதுல இதுதான் இதுல ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்றோம் இல்லையா. ஒரு நல்ல ராகு தசை வரப்போகுதுனாக்கா அவருக்கு முதல்ல பாவகிரக தொடர்பு இருக்கவே கூடாது.
செவ்வாய் சனி பார்க்கவே கூடாது. இவருடைய ஜாதகத்தில் பாருங்க, சனி தொடர்போ செவ்வாய் தொடர்போ அந்த ராகுக்கு இல்லவே இல்லை. தனித்த ராகு தனியாக வந்து போல்டாக செய்ய போறாருன்னு அர்த்தம். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவன் சூரியன் உச்சம், ராகுக்கு சாரம் கொடுத்தவன் சுக்கிரன் உச்சம். அது மட்டுமல்ல நேயர்களே, இவரோட ஜாதக கட்டத்தில் பாருங்க, லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டதிபதி அழகாக அற்புதமாக கும்பராசியில் அமர்ந்து நேரடியாக சம சப்தமமாக ஏழாம் பார்வையாக அந்த ராகுவை அப்பழுக்கில்லாம பார்க்கிறார் சார். அந்த மன்னவன் பொன்னவன் நல்லவன் சொல்றோம் இல்லையா, அந்த குரு பாருங்க அவ்வளோ அழகா நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக அந்த ராகுவை பார்த்து மிகவும் சுபத்துவமாக்குறார் சார். எப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர். இவர் ராகு தசையில் எவ்வளவு சம்பாதித்தாலும் ராகுவின் கடைசி பகுதியில் கூட இழக்கவே மாட்டார் சார் அந்த தொகையை. இப்படி அமையணும் சார் ஒரு ராகு தசை. இப்படி அமர்ந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்க. அதுவும் பத்தாம் இடத்துல அமர்ந்து மிகப்பெரிய பட்டம் பதவி புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்து, ராகுக்கு வீடு கொடுத்தவன், ராகுக்கு சாரம் கொடுத்தவன் உச்சதாரில் அமர்ந்து அந்த ராகுவையும் ஐந்தாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியினுடைய குரு பார்வையில் அமர்ந்த ராகு யோக ராகுவாக அற்புதமாக செயல்படும். இவர் ராங்கு பண்ணி சம்பாதிக்க மாட்டார், ராங்கு பண்ணாமையே மிக அளவில் பணத்தை சம்பாதிப்பார்னு அர்த்தம். எந்த பாவகிரக தொடர்பே இல்லை சார் இந்த ராகுக்கு. இப்படி தான் சார் நடக்கணும் ஒரு ராகு தசை ஒரு மனிதனுக்கு. அப்போ இதற்கடுத்து சரி சார், ராகு தசைக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை நிச்சயம் கவுத்துருன்னு சொல்லுவாங்களே எல்லாருக்குமே. இவருக்கு பாருங்க, லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டதிபதியும் ரெண்டாம் வீட்டு தசை ராகுக்கு அடுத்து வரப்போகுது. அந்த அந்த குருவும் பாருங்க, ராகுக்கு அடுத்து வரக்கூடிய தசை குரு தசை பதினாறு வருடம் கிட்டத்தட்ட. குருவும் பாருங்க நல்ல நிலையில் குருவுடன் சேர்ந்த கேது கேல யோகத்தில் அந்த கேதுவும் குருவும் பதினேழு டிகிரி டிஸ்டன்ஸ்ல உட்காந்துருக்கு சார். குருக்கும் கேதுக்கும் தொடர்பு பாருங்க, பதினேழு டிகிரி தொலைவில் டிஸ்டன்ஸ்ல உட்காந்துருக்கு. அப்போ இந்த குரு கேல யோகமாக செயல்பட்டு அப்பவும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனை ஒரு கொட்டி கொடுக்கும் சார். அப்போ கிட்டத்தட்ட பாருங்க, இருபத்தி ஏழில் ஆரம்பிக்கக்கூடிய ராகு தசை இருபத்தி ஏ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆரம்பிக்கும். ஆனால் இருபத்தி ஒம்பது வயசுல ஆரம்பிக்கும் இருக்கும். அப்போ இருபத்தி ஒம்பது வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ராகு தசை கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ஒரு பதினெட்டு கூட்டிங்க, எவ்வளோ ஆச்சு? இருபத்தி ஒம்பது ஒரு பதினெட்டு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். அதற்கடுத்து வரக்கூடிய குருதசையும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்றதுனால கிட்டத்தட்ட பாருங்க அந்த ஐம்பத்தி ஒன்று அறுபது வயசை கடந்துருவார், மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக மாறிடுவார் சார். அதுக்கப்புறம் யோகம் செயல்பட்டேன்னா செயல் பண்ணல சார். இவருக்கு வந்து பாருங்க மிகப்பெரிய யோகம் அடுத்து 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 வரக்கூடிய காலம் ராகு தசை, ரா ராகு தசை குரு புத்தி, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆன இவருக்கு யோகம். அப்போ ராகு தசை அடுத்து வரக்கூடிய குரு தசை, அப்போ கிட்டத்தட்ட பதினாறு ஒரு பதினெட்டு, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருடங்கள் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனை கொட்டி கொடுக்க போகுது சார். இதற்கு முழுமையாக யார் வந்து இதற்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் குரு பார்வை என்பது தனி கதை. இதில் முதல்ல யோகம் முழுமையாக செயல்பட வேண்டும் என்றால் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும் சொல்கிறோம் இல்லையா? அப்போ லக்னாதிபதி பாருங்க ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார், அப்பழுக்கு இல்லாமல் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ராகுக்கு வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன் உச்சதாரையில் அமர்ந்ததினால் மிகப்பெரிய அளவில் பணத்தையும் பொருளையும் குரு பார்வையில் மிக சிறந்த பலன்களை சிறந்த பணத்தையும் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இந்த பதினெட்டு வருடமும் ராகு தசை மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா இவர் அமைவார் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் இப்பொழுது நான் சொல்லும் இந்த விதிப்படி லக்னாதிபதி பலம் பெற்று ராகுவிற்கு வீடு கொடுத்தவனும் பலம் பெற்று உச்சதாரில் அமர்ந்து, ராகுக்கு சாரம் கொடுத்தவன் உச்சதாரில் அமர்ந்து, குரு பார்வையில் அமர்ந்த ராகு யோக ராகு, மிகப்பெரிய ராஜ யோக ராகுவாக அமர்ந்து பணத்தையும் பொருளையும் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வாரி கொடுத்து புகழ் உச்சியில் உட்கார வச்சு வேடிக்கை பார்க்கும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ராகு எந்த நிலையில் இருக்கிறார், லக்னாதிபதியினுடைய நிலை என்ன, ராகுவின் வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன் என்ன நிலைப்பாடில் இருக்கிறார், ராகுவை பாவகிரகங்கள் பார்க்கிறதா சுபகிரக பார்வை இருக்கிறதான்னு செக் பண்ணிக்கிங்க. அப்படி நேயர்களே, உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.